Praise the Lord. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாழ்வு தரும் உணவு பகுதிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். St Jude 74 channel வழியாக ஆண்டவருடைய இறை வார்த்தையை உங்களுக்கு அறிவிப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆம், இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கிற செய்தி என்னவென்றால், மனிதனை நம்புகிறவன் சபிக்கப்பட்டவன் என்ற செய்தியை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். மனிதனை நம்புகிறவன் சபிக்கப்பட்டவன். ஆம், இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது மனிதர்களோடு கூட தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதர்களோடு கூட நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே மனிதர்களை நம்பாமல் நாம் எப்படி வாழ முடியும்? ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, மனிதனை நம்புகிறவன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லுகிறது. அப்படி என்றால் இந்த உலகத்திலே நாம் கணவன் மனைவியாக, பெற்றோர் பிள்ளைகளாக, சகோதர சகோதரிகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவரை ஒருவர் நம்பாமல் நாம் இந்த உலகத்திலே எப்படி வாழ முடியும்? ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறதே, மனிதனை நம்புகிறவன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இதனுடைய அர்த்தம் தான் என்ன? இதை நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். தெளிவாக இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதை தெளிவாக புரிந்து கொள்ள ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் ஆராய்ந்து பார்த்தால்தான் தெரியும். எனவே வாருங்கள், மனிதனை நம்புகிறவன் சபிக்கப்பட்டவன் என்ற வார்த்தை, இந்த ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு எப்படி கற்றுத்தருகிறது என்பதை பார்ப்போம். வாருங்கள். எரேமியா 17வது அதிகாரத்திலே 5வது வார்த்தை சொல்கிறது, ஆண்டவர் கூறுவது இதுவே, மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரில் தம் வலிமையை காண்போரும் சபிக்கப்படுவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரில் தம் வலிமையை காண்போரும் சபிக்கப்படுவர். அதுபோல இன்னொரு வார்த்தை சொல்லுகிறது. ஏசாயா 2வது அதிகாரத்திலே 22வது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நிலையற்ற மனிதர் மேல் நம்பிக்கை வைக்காதீர், அவர்களின் உடல் நிலையற்றது, ஒரு பொருட்டாக கருதப்படுவதற்கு அவர்களின் தகுதி என்ன என்று கேட்கப்பட்டிருக்கிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நிலையற்ற மனிதர் மேல நாம் நம்பிக்கை வைக்கக்கூடாது. அவர்கள் நிலையற்றவர்கள். அப்ப நிலையானவர் யார்? கடவுள் ஒருவர் மாத்திரம்தான் நிலையானவர். அப்போ மனிதர்கள், எந்த மனிதனுமே அவர்கள் நிலையற்றவர்களாக தான் இருக்கிறார்கள். நாம் இன்று அந்த மனிதனை நாம் பார்ப்போம், நாளைக்கு அந்த மனிதனை பார்க்க முடியாது. ஏனென்றால் மனிதர்கள் நிலையற்றவர்கள். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நிலையற்ற மனிதர்கள் மேல் நம்பிக்கை வைக்காதே. மனிதன் மேல் ஒரு மனிதன் நம்பிக்கை வைக்கிறான் என்று சொன்னால் அவன் சபிக்கப்பட்டவனாக மாறுகிறான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படி என்றால் நாம் கடவுளை மாத்திரம்தான் நம்ப வேண்டும். கடவுளுக்கு பிறகுதான் நான் மனிதனை நம்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பாருங்கள், யோவான் 14வது அதிகாரத்திலே 1வது வார்த்தையிலே சொல்கிறார், இயேசு நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அப்படி என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்வதனுடைய அர்த்தம் என்ன? கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். அப்படி இரண்டு விதமான நம்பிக்கையை அந்த இடத்திலே அவர் சுட்டி காட்டுகிறார் பாருங்கள். அப்படி என்றால் கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார், அவரை மாத்திரம்தான் நாம் நம்ப வேண்டும். அப்ப அதற்கு அடுத்ததாக சொல்லுகிறார், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். அப்போ இந்த உலகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்தபோது மனிதனாக வந்தார். அவர் நம்முடைய சகோதரனாக, நம்முடைய நண்பனாகவே இந்த உலகத்திலே அவர் வாழ்ந்தார். எனவேதான் அவர் சொல்லுகிறார், உங்களுடைய நம்பிக்கை முதலாவது கடவுளிடம் இருக்க வேண்டும், இரண்டாவது தான் மனிதர்களிடம் இருக்க வேண்டும். கடவுளை விட்டுவிட்டு மனிதர்களை மாத்திரம் ஒரு மனிதன் நம்பியிருப்பான் என்று சொன்னால் அவன் சபிக்கப்பட்ட நிலையிலே அவன் மாறுகிறான், அவன் சாபத்துக்கு உள்ளாகிறான், அவன் மேல் சாபம் கடந்து வருகிறது என்றுதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. மனிதனை நம்பக்கூடாது என்றோ, ஆம், ஒருபோதும் கணவன் மனைவியையோ, மனைவி கணவனையோ, பெற்றோர்கள் பிள்ளைகளையோ நம்பக்கூடாது என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லவில்லை. முதலில் கடவுளை நான் நம்ப வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அழகாக நமக்கு எடுத்து சொல்லுகிறார். கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஆம், அதுபோல 1 கொரிந்தியர் 2வது அதிகாரத்திலே 5வது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் நம்பிக்கைக்கு அடிப்படை மனித ஞானம் அல்ல, கடவுளின் வல்லமையே. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய நம்பிக்கைக்கு அடிப்படையாக இருக்க வேண்டியது மனிதர்களோ அவருடைய ஞானமோ அல்ல, கடவுளும் அவருடைய வல்லமையும் தான் நமக்கு நம்பிக்கைக்கு அடிப்படையாக இருக்க வேண்டிய காரியம். நாம் நிறைய நேரங்களிலே நாம் கவனித்திருப்போம். ஆம், மனிதர்களை சந்தித்திருப்போம், மனிதர்களிடம் நாம் உதவி கேட்டிருப்போம். உதவி கேட்கிற பொழுது நாம் சொல்லியிருப்போம், இப்படி சொல்லியிருப்போம், எப்படி என்றால், நான் உங்களைத்தான் நம்பி இருக்கிறேன், என்னை ஏமாற்றி விடாதீர்கள், உங்களை மலை போல் நம்பி இருக்கிறேன், என்னை ஏமாற்றி விடாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறோம். இது ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியமாக இருக்கிறது. இது ஆண்டவர் விரும்புவதில்லை. அப்படி ஒரு மனிதனிடம் நாம் உதவி கேட்க போகிறோம் என்று சொன்னால், உதவி கேட்கிறோம் என்று சொன்னால், நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், நான் கடவுளை நம்பி உங்களிடம் நான் உதவி கேட்கிறேன் என்று சொல்ல வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவருடைய விருப்பம் இதுதான். கடவுளை நம்பி நான் உங்களிடம் உதவி கேட்கிறேன், நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லி நாம் கேட்கிற பொழுது அங்கு உதவியும் கிடைக்கும், ஆண்டவரும் மகிமைப்படுத்தப்படுவார். நம்முடைய நம்பிக்கை ஆண்டவர் மேல் இருக்கிறதை ஆண்டவர் பார்ப்பார். ஆம், இப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதன் எப்படிப்பட்டவனாக அவன் இருப்பான் என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. திருப்பாடல் ஆசிரியர் தாவீது இதை அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பாருங்கள், திருப்பாடல் 125வது அதிகாரத்திலே 1வது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளோர் சீயோன் மலை போல் என்றும் அசையாதிருப்பர்.
ஆம், மலைகளை நாம் பார்த்திருக்கிறோம். மலைகளை எந்த மனிதனாலும் அசைக்க முடியாது. அவ்வளவு உறுதியாக அது இருக்கும். அதுபோல ஆண்டவர் மேல் ஒரு மனிதன் நம்பிக்கை வைத்திருப்பான் என்று சொன்னால் அந்த மனிதன் சீயோன் மலை போல உறுதியாக இருப்பான். அவனை எந்த மனிதனாலும் அசைக்க முடியாது என்று ஆண்டவருடைய வார்த்தை மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவே நம்முடைய நம்பிக்கை மனிதர்கள் மீது அல்ல, கடவுள் மீது தான் இருக்க வேண்டும். முதலில் கடவுள், அதன் பிறகுதான் மனிதன். ஆம், இன்னொரு வார்த்தையை பாருங்கள். அந்த அப்படிப்பட்ட ஆண்டவர் மேல், கடவுள் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறவருடைய மனிதனுடைய அந்த ஆற்றல், அந்த நம்பிக்கையினுடைய ஆற்றல் எப்படி இருக்கும் என்று நீங்கள் பாருங்கள். ஆம், ஏசாயா 40வது அதிகாரத்திலே 31வது வார்த்தையிலே அது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர், கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர், அவர்கள் ஓடுவர் களைப்படையார், நடந்து செல்வர் சோர்வடையார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், ஏற்கனவே நாம் பார்த்தோம், ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் மலை போல் அவர்களை அசைக்க முடியாது உறுதியாக இருப்பார்கள் என்று சொல்லி அவருடைய ஆற்றலை பாருங்கள். அவர்கள் ஓடினாலும் களைப்படைய மாட்டார்கள், நடந்து சென்றாலும் அவர்கள் சோர்வடைய மாட்டார்கள். ஆம், அப்படி ஒரு காரியம் இந்த உலகத்திலே உண்டா? ஓடினால் யாராவது களைப்படையாமல் இருக்க முடியுமா? அல்லது நடந்து சென்றால் சோர்வடையாமல் இருக்க முடியுமா? ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறவர்கள் புதிய ஆற்றலை பெறுவார்கள், கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வார்கள், அவர்கள் ஓடுவார்கள், களைப்படைய மாட்டார்கள், நடந்து செல்வார்கள், சோர்வடைய மாட்டார்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய நம்பிக்கை கடவுள் மீது மாத்திரம்தான் இருக்க வேண்டுமே தவிர மனிதர்கள் மீது அல்ல என்பதை நாம் தெளிவாக புரிந்திருக்க வேண்டும். இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆம், இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொடுங்கள். அவர்களுக்கும் இந்த செய்தி மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கட்டும். ஆண்டவர் தாமே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.